அமெரிக்காவின் வரி விதிப்பு இந்தியாவில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏறத்தாழ 21 லட்சம் கோடி ரூபாய் ஒரே நாளில் இழப்பாகியுள்ளது. இது தொடர்பாக 3 அல்லது 4 வீடியோக்கள் அமெரிக்க வரி விதிப்பு இந்தியாவை எவ்வாறு பாதிக்கும் என்பதை விளக்கியுள்ளேன். அந்த வீடியோக்களில் ஒவ்வொரு சதவீதத்தையும் கணக்கிட்டு விளக்கியுள்ளேன். ஒவ்வொரு துறையிலும் எவ்வளவு சதவீதம் பாதிக்கப்படும், டெக்ஸ்டைல் துறை எவ்வளவு பாதிக்கப்படும் என்பதை ஆராய்ச்சி செய்து காட்டியுள்ளேன். அதன் பிறகு வரி விதிப்பு வந்தபோது அமெரிக்கா இந்தியாவுக்கு சில சலுகைகளை வழங்கியது. அவற்றில் ஒன்று, பங்களாதேஷின் வரி விகிதத்தை கடுமையாக உயர்த்தியது. அதேபோல் வியட்நாமின் வரி விகிதத்தையும் கணிசமாக உயர்த்தியது. சீனாவுக்கு ஏறத்தாழ 18% முதல் 32% வரை. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, சீனாவில் ஏற்பட்ட வீழ்ச்சி என்பது நீங்கள் எதிர்பார்க்கும் அளவை விட மிகப்பெரியது. 16 முதல் 17% வரை மெயின்லேண்ட் சீனாவில் சந்தை வீழ்ச்சி அடைந்துள்ளது. ஹாங்காங்கில் 11 முதல் 12% வரை 2008க்கு பிறகு நிகழ்ந்த மிகப்பெரிய வீழ்ச்சி இதுவாகும். சீனாவின் பொருளாதாரம் முடிவுக்கு வருகிறது. இப்போது இது சீனாவை பற்றியது அல்ல, நாம் இந்தியாவை பற்றி பேசலாம். இந்தியாவில் இந்த வரி விதிப்பு வந்த பிறகு ஸ்டாக் மார்க்கெட் திறக்கப்பட்டது. அப்போது சற்று மெதுவாக 100 அல்லது 200 புள்ளிகள் விழுந்தன. திடீரென திங்கட்கிழமை இவ்வளவு பின்னடைவு ஏற்பட்டதற்கான காரணம் என்ன? இதை ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு நிகழ்வாகும். ஏன் திடீரென திங்கட்கிழமை? ஏனென்றால் இந்த வரி விதிப்பு வந்து 2 நாட்களாக எந்த பிரச்சனையும் இல்லை. விஷயங்கள் மிகவும் மென்மையாக நடந்தேறின. அதன் பிறகு திடீரென கீழே விழுவதற்கான காரணம் என்ன? இங்குதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்திய அரசு அமெரிக்க வரி விகிதத்தை பற்றி என்ன நோக்கத்துடன் இருந்தது. ஏனென்றால் வியட்நாமை விட அதிக வரி விகிதம் உள்ளது, பங்களாதேஷை விட அதிக வரி விகிதம் உள்ளது. இங்கு ஏற்பட்ட பிரச்சனைகளால் நமது புரிதல் இதை தாங்கிக் கொள்ள முடியும் என்று நினைக்கிறோம். அங்குதான் 2 நாட்களுக்கு முன் சனிக்கிழமை மாலை வியட்நாம் ஜனாதிபதி ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அமெரிக்க பொருட்களுக்கு வியட்நாமில் வரி பூஜ்ஜியமாக இருக்கும். இதுதான் அடிப்படையில் இந்தியாவின் அனைத்து கணக்கீடுகளையும் தவறாக்கியது. மிக சமீபத்திய கணக்கீடு தவறாகியது. ஏனென்றால் இந்தியாவுக்கு 26% என்றால் வியட்நாம் 0 என்று கூறுகிறது. முன்பு அவர்களுக்கு 42% இருந்தது. வியட்நாம் முன்பு அவர்களின் அமெரிக்க பொருட்களுக்கு 127% வரை பல பொருட்களுக்கு வரி விதித்திருந்தது. அதை திடீரென குறைத்து அவர்களுக்கு விளையாட்டு மாறிவிட்டது என்பதை உணர்ந்தனர். அது பூஜ்ஜியமாகிவிட்டது. சிலர் WTO பற்றி பேசுகிறார்கள். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், WTOவுக்கு எந்த முக்கியத்துவமும் இல்லை. வரும் நாட்களில் அதை முழுவதுமாக மாற்றி அமைக்க வேண்டும். உலக வர்த்தக அமைப்பின் பொருட்கள் இல்லாமல் போய்விட்டன.
அமெரிக்க வரி விதிப்பு உலகத்திற்கு அளிக்கும் செய்தி இதுதான். யார் அனைவரும் கையெழுத்திட்டனர், என்னென்னவோ கையெழுத்திட்டனர். அந்த பொருட்கள் அமெரிக்க வரி விதிப்புடன் இல்லாமல் போய்விட்டன என்பதை முதலில் மனதில் கொள்ளுங்கள். WTOவை கொண்டு வந்தது அமெரிக்காவே. அமெரிக்கா கூறிய அந்த வரி விதிப்பு அப்படி ஒரு பொருளை இல்லை என்று கூறுகிறது. இனி அமெரிக்காவுடன் வணிகம் செய்பவர்கள் அவர்களை பின்பற்ற வேண்டும். அவர்களின் சந்தைதான் அவர்களை பின்பற்ற வேண்டும். அவ்வளவுதான். மிகவும் எளிமையானது. இதை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்தியாவில் முக்கியமாக எந்த துறைகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது? ஐடி துறை. ஐடி துறை மிகவும் கீழே விழுந்துள்ளது. ஒரே நாளில் 21 லட்சம் கோடி. எத்தனை துறைகளில் இழப்பு ஏற்பட்டுள்ளது? அங்குதான் நாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான காரணி உள்ளது. இன்றும் பலர் கூறியது அமெரிக்காவில் மந்த நிலை ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதாகும். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். அமெரிக்கா என்று சொல்லப்படும் நாடு, அதன் வணிகர்களின் பொருளாதாரம் ஏறத்தாழ 28 ட்ரில்லியன் முதல் 34 ட்ரில்லியன் வரை இருக்கிறது. அவர்களுடன் இந்தியா போன்ற நமது சிறிய நாட்டின் பொருளாதாரத்தை ஒப்பிடக்கூடாது. அவர்களுக்கு மந்த நிலை வந்தாலும் அதை எளிதாக சமாளிக்க முடியும். அதற்கு அடிப்படை உள்ள நாடு அமெரிக்கா. அங்கு அமெரிக்காவில் மந்த நிலை வந்துவிட்டது என்று பலர் முட்டாள்தனமாக பேசுகிறார்கள். அது அறிவின்மையால் வந்தது. அமெரிக்காவில் மந்த நிலை வந்தால் நேரடி தாக்கம் இந்தியாவில் ஏற்படும். மிக முக்கியமாக ஐடி துறை. அமெரிக்க ஐடியே இந்தியாவின் 50% அங்கு செல்கிறது. இந்த 50% செல்லும் போது அங்கு தேவை குறையும். அவர்கள் பல திட்டங்களை ரத்து செய்யும். நடைபெறும் திட்டங்கள் பலவற்றை நிறுத்தி வைக்கும். ஏனென்றால் மந்த நிலையின் நேரடி தாக்கம் இந்தியாவில் அது இந்திய ஐடிக்கு ஆகும். அதனுடன் முடிவுக்கு வரும். இதை முதலில் மனதில் கொள்ளுங்கள். அமெரிக்கா பல ஐரோப்பிய நாடுகளுக்கும் மற்ற நாடுகளுக்கும் இதே போன்ற வரி விதிப்பு வந்தால் அதுவும் இந்தியாவை பாதிக்கும். அதாவது அமெரிக்காவின் ஒவ்வொரு நடவடிக்கையும் உலக பொருளாதாரத்தை பாதிக்கும். அமெரிக்காவில் மந்த நிலை வந்தால் அது உலகளாவிய மந்த நிலையாகும். அதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அதை அடிப்படையாக கொண்டுதான் வர்த்தகமும் ஏற்றுமதியும் நடக்கிறது. அதை பற்றி சிந்தித்த பிறகு நாளை நாம் எப்படி வாழ்வோம் என்ற கேள்வி எழுகிறது. இதை புரிந்து கொள்ளுங்கள் என்றால் அந்த ஒரு தலைப்பு அங்கே நிற்கட்டும். அமெரிக்காவில் ஸ்டாக் மார்க்கெட் மேலும் கீழும் போகும். இந்த அமெரிக்காவில் ட்ரம்ப் இந்த நிகழ்வை கொண்டு வந்திருப்பது அமெரிக்காவின் பொருளாதாரத்திற்காகவே. அதை முதலில் முன்னால் வைக்கவும். ஏனென்றால் அந்த பொருளாதார வலிமை உற்பத்தியாளர்களை அதிகம் கவர்ந்திழுக்கிறது, சீனாவை இலக்காக்குகிறது, ஐரோப்பிய நாடுகளை இலக்காக்குகிறது. இதுதான் அவரது இலக்கு. அதனாலதான் ஜெர்மன் கார் சந்தை உடைந்து போனது. எவ்வளவு ஸ்டாக் மார்க்கெட் பாருங்கள் போனது. ஜப்பானிய கார் அப்போது கடந்த 25 அல்லது 30 ஆண்டுகளாக கார் பணிமனைகள் ஜப்பானாக இருந்தாலும் ஜெர்மனியாக இருந்தாலும் கீழே போனது. ஏனென்றால் அங்கு பெரிய சந்தை என்று சொல்வது அமெரிக்க சந்தைதான். இதுதான் அதன் முக்கியமான காரணம்.
இந்த பல நிறுவனங்களும் அமெரிக்காவுக்கு நகர்ந்துவிட்டன. வேலையில்லாத அமெரிக்கர்களுக்கு வேலை கிடைத்தது. இதுதான் ட்ரம்பின் இலக்கு. அதற்காகவே இந்த வரி விதிப்புகளை கொண்டு வருகிறார். இந்தியாவின் தற்போதைய மிக முக்கியமான நிகழ்வு இந்த வியட்நாம் நிகழ்வுதான். அவர்கள் பூஜ்ய வரி விகிதத்திற்கு வந்தபோது இந்தியாவுக்கு வரவேண்டிய முதலீடு, அதாவது இங்கு முதலீடு செய்த பலர் அங்கு செல்வார்கள். ஐடி உட்பட பல நிறுவனங்கள் அங்கு செல்வார்கள். ஏனென்றால் அங்கு பூஜ்ய வரி விகிதம் உள்ளது. அமெரிக்காவுடன் பூஜ்ய வரி விகிதத்தில் வணிகம் செய்கிறார்கள். பின்னர் 26% ஏன் கொடுக்க வேண்டும்? இந்த டெக்ஸ்டைல்கள் மிக அதிகம் எது? பங்களாதேஷும் வியட்நாமும். இந்தியாவில் 26%. பின்னர் இதற்கு 26% இந்த வரி. பின்னர் அமெரிக்காவில் யார் வாங்குவார்கள்? அவன் நேரே அங்கு செல்வான். பார்மா துறைக்கு 5% விதிவிலக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அங்கு வீக்கம் ஏற்பட்டால் அவை அங்கு செல்லும். இதுதான் இதன் விளையாட்டு என்று சொல்வது. இந்த பல பொருட்கள் இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக பங்குதாரர் அமெரிக்காதான். எல்லா வகையிலும் அவர்கள் என்ன செய்வார்கள்? நேரே நகர்ந்து விடுவார்கள். இதுதான் இன்று ஸ்டாக் மார்க்கெட்டில் இரத்தக்களரி ஏற்பட்டதற்கான காரணம். முடிவுக்கு வந்துவிட்டது. இந்த முதலீட்டாளர்கள் அனைவரும் பணத்தை திரும்பப் பெறுவார்கள். ஏனென்றால் இந்தியா 26 முதல் 27%, அங்கு வியட்நாமில் 0. இங்கை விட வாடகையும் மற்ற நிகழ்வுகளும் மிகவும் குறைவு. என்றால் எப்படி பார்த்தாலும் இந்தியாவில் இருந்தால் லாபம் மிகவும் குறையும், அங்கு இருந்தால் லாபம் அதிகம் கிடைக்கும். இங்குதான் இந்திய அரசு அவசரமாக தலையிட்டு இந்த நிகழ்வை தீர்த்து வைக்க வேண்டும். அமெரிக்கா இந்தியாவுக்கு ஒரு திண்டு கொடுத்திருந்தது. அந்த திண்டு அமெரிக்கர்கள், அதாவது வியட்நாம் உட்பட அங்கு இழுத்து சூறையாடிவிட்டது. ஏனென்றால் அவன் பூஜ்ஜியத்திற்கு வந்தபோது அந்த திண்டு இல்லாமல் போனது. இதுதான் இந்த விளையாட்டில் இந்திய அரசு எதிர்பாராத விதமாக வியட்நாம் திடீரென ஒரு விளையாட்டை அங்கு விளையாடியது. அதற்கு முன் வியட்நாம் என்ன சொன்னது? வரி விதிப்பு வந்த பிறகு சீனாவுடனும் சாரா வியட்நாமில் ஒரு ஹனோயில் பெரிய கூட்டம் நடத்தப் போகிறார்கள். சீனாவும் ஐரோப்பிய நாடுகளும் மாக்ரோன் வருகிறார்கள். அவர்கள் ஒன்றாக நிற்கப் போகிறார்கள். அப்போதுதான் வியட்நாமுக்கு விளையாட்டு பிடிபட்டது. அவனது பொருளாதாரம் முழுவதும் துவளும். ஏனென்றால் சீனாவைத்தான் அமெரிக்கா இலக்காக்கியுள்ளது. இதனுடன் ஒன்றாக போக முடியாது. திடீரென அவன் பூஜ்ஜியத்திற்கு சென்றான். அது 12 முதல் 70% வரை பலவற்றை பூஜ்ஜியத்திற்கு கொண்டு வந்தது. இதுதான் விளையாட்டு. இங்கு உலகத்தின் எல்லா நாடுகளிலும் ஸ்டாக் மார்க்கெட் வீழ்ச்சி அடைந்தது. அமெரிக்காவில் வீழ்ச்சி ஏற்பட்டது. இன்று அமெரிக்காவில் ஸ்டாக் மார்க்கெட் திறக்கும் போது இன்றைக்கு எங்கு செல்கிறது அந்த நிகழ்வு அதை அடிப்படையாக கொண்டது. அமெரிக்காவில் செயல்திறன் காட்டுவது போன்றவை அங்கு சாதாரணமானவை. அது அமெரிக்காவை பற்றி அறியாதவர்கள் சொல்லும் நிகழ்வுகள்.
அங்கு எல்லா இடங்களிலும் எல்லா நிகழ்வுகளும் எல்லாவற்றிற்கும் அங்கு செயல்திறன் காட்டுவது போன்றவை இப்படி நிலையான நிகழ்வு. அது அமெரிக்காவின் கொள்கையுடன் தொடர்புடைய பல விஷயங்கள் உள்ளன. வேலை போகிறது, அது போகிறது, இது போகிறது, அது சாதாரணம், நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அமெரிக்க வரி விதிப்பு விதிக்கப்பட்டு 4 நாட்கள் தான் ஆகியுள்ளது. கனடாவில் உள்ள வின்சர் என்று சொல்லப்படும் ஒரு பெரிய ஆட்டோமொபைல் உற்பத்தி ஆலை மூடப்பட்டது ஏறத்தாழ ஒரு மாதத்திற்கு. தாக்கத்தை பார்க்க வேண்டும், எவ்வளவு வேகமாக இது உள்ளே செல்கிறது. இதுதான் உலகில் நடக்கிறது. இதைத்தான் நான் சொல்கிறேன். இந்தியா என்று சொல்லப்படுவது ஒரு புதிதாக பிறந்த குழந்தை. இதற்கு புரதம் கொடுத்து வளர சிறிது நேரம் எடுக்கும். நம்மால் இந்த அமெரிக்காவுடன் போட்டியிட முடியாது. அவை அனைத்தும் தவறான வழிகள், சிலரின் புரிதலாகும். ஏனென்றால் அவனது பொருளாதாரத்தின் அளவு மிகப்பெரியது. அதனுடன் நம்மால் போட்டியிட முடியாது. அமெரிக்காவுக்கு இந்த மந்த நிலை ஏற்பட்டால் அதை முழுவதுமாக சமாளிக்க முடியும். பெரிய நாடுகள் 94 வலுவாக வரும். அமெரிக்கா தானே கொண்டு வந்த உலக வர்த்தக அமைப்பை அவனே சுருட்டி தூரே எறிந்து விட்டான். நான் சொல்வது, வரி விதிப்புடன் ஒத்துப்போகும் வகையில் எங்களுடன் நில்லுங்கள், இல்லை என்றால் உங்கள் பொருளை என் நாட்டில் தடை செய்கிறேன். இவ்வளவுதான் சொன்னேன். அதற்கு இவ்வளவு வரி, நான் இவ்வளவு வரி, அதுதான் பரிமாற்ற வரி. இதையே பெரிய ட்ரம்ப் சொன்னது அமெரிக்காவை மீண்டும் வலுப்படுத்துங்கள் என்பதாகும். அங்குள்ள பொருளாதாரத்தை வலுப்படுத்த வேண்டும், அதேபோல் வேலைகளை அதிகரிக்க வேண்டும். இவை அனைத்தும் அவர்களின் திட்டங்கள். அதற்காகவே இந்தியாவும் அடிபட்டது. இதை நான் பலமுறை சொன்னபோது பலர் அதன் கீழ் வந்து ஒவ்வொன்றாக வீசுகிறார்கள்.